மோட்டார் வாரத பாருங்களே, மோட்டார் மோதி வாரத பாருங்களே, மோட்டார் தடம் போல நம்மூரு மாரிக்கு மோதிர மின்னல பாருங்களே. அடுக்கடுக்கா கிண்ணங்களா அது நிரம்ப மல்லியப்பா குனிஞ்செடுக்க மாட்டாளாம் கோவங்கள் வா மாரியம்மா. சைக்கிள் வாரத பாருங்களே, சைக்கிள் சரிஞ்சு வாரத பாருங்களே, சைக்கிள் தடம் போல நம்மூரு மாரிக்கு சலங்க மின்னல பாருங்களே. எல்லாரு வீட்டிலையும் எண்ணெய் ஊத்தி விளக்கெரியும், மாரியம்மா வாசலிலே இளநீ தண்ணி நின்றறியும். ஆத்தா ஆத்தா மாரியாத்தா என்ன ஆத்தா கழுத்துல நாட்டாறு பண்ணி போட்ட நாகரத்தினங்கழுத்துல. ஆத்தா ஆத்தா மாரியாத்தா என்ன ஆத்தா கழுத்துல ஊராறு பண்ணி போட்ட உத்து ராசங்கழுத்துல. எல்லாரு வீட்டிலையும் கம்பால கவனமா.